எனது பெயர் டிஏபி வரதக்குட்டி, மாநில தலைவர், தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கம். இன்றைக்கு வந்து நம்ம வந்து collector office, Chennai collector office பக்கத்தில் இன்றைக்கு வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இன்றைக்கு பாராட்டு விழா. இந்த பாராட்டு விழா எதற்காக பண்ணுறோம்னா, சமீபத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் உள்ளாட்சிகளில் பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் என்று ஒரு நல்ல அறிவிப்பை சட்டசபையில் அறிவித்திருக்கிறார். இந்தியாவிலேயே முதன் முதலாக நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார்கள். அதற்காக அவர்களுக்கு இந்த நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடைபெற்று வருகின்றது. அது தவிர வந்து நம்ம டாக்டர் கலைஞர் அவர்கள் 151வது ஜிஓவை 2008 வெளியிட்டார். அதில் வந்து 2 ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும், அதாவது அரசு துறைகளில் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பணி நிரந்தரம் செய்து அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்பு வந்து கடந்த 16 ஆண்டுகளாக அது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அது கிடப்பில் போடப்பட்டது. அந்த தமிழகத்தில் வந்து 1000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு அரசு துறைகளில் கடந்த 15 ஆண்டுகளாக 10,000 முதல் 15,000 வரை மாத சம்பளத்தில் தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து வருகின்றார்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்திய பொழுது துணை முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையிலேயே இந்த கோரிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். 151வது விதிப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு பணி நிரந்தரம் செய்ய கோருகிறேன் என்று எங்கள் மாற்றுத்திறனாளிகள் சார்பாக அந்த கோரிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து சட்டசபை உறுப்பினர் டாக்டர் எழிலன் அவர்களும் எங்களுடைய கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக அவர்களும் இந்த கோரிக்கையை சட்டசபையில் எடுத்துரைத்திருக்கிறார்கள். தற்போதைய சட்டசபையில் திருச்சி மாவட்ட இந்த திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏ திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை மீண்டும் இந்த சட்டசபையில் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய துறை அமைச்சர், அதாவது திருமதி கீதா ஜீவன் அவர்கள் 1200 மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த ஆண்டு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த 151வது விதிப்படி 2 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு அரசு துறைகளில் பணிபுரியும் 1000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பணி நிரந்தரம் செய்யும் வகையில் 110வது விதியின் கீழ் நல்ல அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் நம்ம பாராலிம்பிக் என்று சொல்லக்கூடிய அந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒலிம்பிக்கு அப்புறம் நடைபெறக்கூடிய இந்த பாராலிம்பிக் போட்டிகளில் மாற்றுத்திறனாளிகள் பெருவாரியாக பங்கு பெற்று வருகின்றார்கள். அவ்வாறு அந்த பாராலிம்பிக் ஸ்போர்ட்ஸில் வந்து வெற்றி பெறும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு பணியிடங்களில் வேலை கொடுக்குறாங்க. கேஷ் அவார்டு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கேஷ் அவார்டெலாம் கொடுக்குறாங்க. நம்ம வந்து இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையை வெளியிட்டிருக்கிறோம். அதாவது அந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து பல்வேறு நாடுகளுக்கு போகும்பொழுது அவர்களுக்கு வந்து டூ அண்ட் ஃப்ரோ கன்வையன்ஸ் போக்குவரத்து செலவை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்றும், அப்புறம் அந்த ஒரு எஸ்கார்ட்டு அவங்க கூட போகிறாங்க, அவங்களுக்கும் வந்து போக்குவரத்து செலவு, சாப்பாடு செலவு, தங்குற செலவெல்லாம் அவங்களுக்கு அரசாங்கம் அளிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வெளியிட்டிருக்கின்றோம். அதாவது இப்போ தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமாக தான் அந்த ஸ்போர்ட்ஸ்லாம் பங்கு பெறுறாங்க. அவர்களுக்கு வந்து அரசாங்கம் அந்த ஸ்போர்ட்ஸில் பயிற்சி அளிக்க வேண்டும். அதற்காக ஒரு diploma course, Paralympic sports course சொல்லிட்டு ஒரு டிப்ளமா கோர்ஸை துவக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கும் துணை முதலமைச்சர்களுக்கும் நமது உதவிக்கரம் சங்கத்தின் சார்பாகவும் மாற்றுத்திறனாளர் பேரவை சார்பாகவும் இந்த அரசு பன்னோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கம் சார்பாகவும் இந்த கோரிக்கையை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.